வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு குரு வந்து மூன்றில் இருக்கிறார். ஸோ அவர் பத்தாம் தேதி மூன்றில் புதிய ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் மூலியமாக சிறப்பான பலன்கள் நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா வந்து இப்போ ஐந்தாம் அதிபதி சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஏதாவது ஆசை காட்டி நம்மளை வந்து ஏதாவது ட்ராப்பில் மாட்ட விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள், புதிய புதிய கடன்கள், ஒப்பந்தங்கள், ப்ராஜெக்ட் லோன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். ஆனால் எல்லாமே சிறப்பாக முடிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. என்றைக்குமே வந்து இரண்டாம் அதிபதி மூன்றிலோ மூன்றாம் அதிபதி ரெண்டுலேயும் இருக்கும்போது சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நபர்களை பேச்சு கேட்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மூன்று எட்டு எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்மளை ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சில நேரங்கள் வந்து குழந்தைகளோட கல்விக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி நிர்பந்தங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, புதன் வந்து தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து நான்கு ஏழு போது மனைவிக்கு வந்து நல்ல ஒரு பெரும் பணம் வர்றது, பார்ட்னர்ஷிப்னால ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல வியாபாரங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். மற்றபடி வந்து பார்த்தா புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். புதிய வண்டி வாகனங்கள் எல்லாமே மாற்றலாமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதி சூரியன் ஐந்தில் இருக்கும். வேலை பளுகள் அதிகமாக இருக்கும். வேலை வந்து ஐயோ எவ்வளோ வேலை கொடுக்குறாங்கன்ற அந்த மாதிரி ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் அப்படி தாக்கு பிடிச்சி தான் போகணும். ஆனால் வந்து புதிய புதிய ஒப்பந்தங்கள் வேலையில் மாற்றுவாங்க. வேலையை வந்து இந்த வேலை பார்த்தோம், இல்லை இல்லை இந்த வேலை பாருன்னு சொல்லி மாறி மாறி கொடுக்குறதையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வேறு வழி கிடையாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான கேது. ஸோ ஏழில் ஏழில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய சாதனமும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். கணவன் மனைவியினுள்ள வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் வந்து சின்ன சின்ன ஈகோ சோ ஸோ வெடுக்கு வெடுக்கு பேசுறதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான சுக்கிரன், எட்டாம் அதிபதி சுக்கிரன் ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களை ரொம்ப ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான இப்போ அதுக்காக நம்ம செலவு பண்ண மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில நேரம் குழந்தைகளோட பிடிவாதமும் நமக்கு வந்து ஒரு பெரிய நான் அதுதான் வேணும்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் மூலியமாக பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
வெளிநாட்டில் இருக்கணும் பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி இப்போ வந்து பத்தாம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்குன்னா அது கரெக்டாக இருக்கா, நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, வரும்போது வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம பட்ஜெட்டை மீறி எங்கேயோ போயிடும், அப்புறம் கடன் சம்மந்தமான விஷயம் மாட்டை விட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில் வரதே பெரிய ப்ராப்ளம். அதனால் ஒன்றுக்கு பத்து வாட்டி யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீ மீன லக்னமாக இருந்து சனி தசாபதியான சனி வந்து பன்னிரெண்டிலிருந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. புதிய நபர்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு முயற்சிகளில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளோட விஷயங்களில் நிறைய விரயங்கள் வருவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளோட விஷயங்கள் வந்து அவங்க அடுத்த கட்டத்திற்கான முயற்சிகளாக முயற்சி பண்ணுவீங்க. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து விரயங்களை வந்து தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து கேது தசாபதி வந்து கேது வந்து நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி மூன்று எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது அது சனியுடைய சாதனமும் குழந்தைகளுக்கான செலவுகளை நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். கொஞ்சம் குழந்தைகளால் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வரும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி வந்து நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிரார்த்தனைங்கிறது எப்படின்னா இறைவன் நமக்குள்ளே இருக்கணும், இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணும்போது அற்புதமான வாழ்க்கை, நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து கர்மா பூம்ராங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ ஒரு கர்மா வந்து எப்படி பூம்ராங்காக வந்து திருப்பி திருப்பி வருதுங்கிறதை நம்ம பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஒரு ஃபஸ்ட் இன்சிடென்ட், எங்களோட வம்சாவழியில் எங்கள் தந்தை தந்தை சார்ந்த வம்சாவழியில் பார்த்திங்கன்னா அது வழி வழியாக வந்து அந்த கர்மா வந்து தொடர்ந்து வர்றதை நான் பார்க்க முடியுதுங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் எங்கள் அப்பாவோட தங்கை, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வந்து கால் ஊனமுற்றவர்கள். ஸோ அதே மாதிரி என்னுடைய தங்கை ஒரு ஊனமுற்றவர்கள். ஸோ அந்த மாதிரி வழி வழியாக சில கர்மாக்கள் தொடர்ந்து வருதுங்க. ஸோ இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா நம்ம செய்கின்ற ஒரு சில விஷயங்கள், நம்ம புத்திசாலியை நம்ம வந்து அவனை அடக்கி மிதித்து ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் தாத்தா முப்பாட்டம் பண்ணதுக்கு நம்ம அவஸ்தைப்பட்டு தான் இருக்கிறோம். ஏங்க அவன் பண்ணதுக்கெலாம் நான் ஏங்க வந்து இந்த அவஸ்தை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி கிடையாதுங்க, அவங்க தான் நாம, அதுதான் விஷயமே. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் வந்து எப்படி சொத்துக்களை நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கோ, இந்த மாதிரி அந்த பாவங்களையும் நம்ம வாங்கி அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக இயற்கை கொடுத்துருது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்குமானா நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்னுடைய ரொம்ப தூரத்து சொந்தக்காரர், ரொம்ப ஜென்யூனான பர்சன். ஸோ நல்ல வேலை நல்ல விஷயங்கள்ல இருக்கும்போது நல்ல கணவன் மனைவியாக கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். முதல் ஆண்டுலேயே வந்து கர் கர்ப்பமாகி ஒய்ஃப் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ ஊருக்கு போகும்போது இங்கே வயசான அம்மாவை பார்த்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வீட்டுக்கு வந்து வெறும் சமையல் ஆக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகிறது ஒரு பொண்ணு வராங்க. ஸோ அது என்ன ஆகிடுதுன்னா ஒரு கொஞ்சம் அஃபேர் ஆகி அவங்க வந்து கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. முதல் குழந்தையை பெற்றுட்டு வர அந்த பெண்மணிக்கு வந்து இங்கே புருஷன் வந்து இந்த மாதிரி ஒரு அஃபேரில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்க பொண்ணை வந்து ஏதோ பணம் காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலாயிடுச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே போச்சு, இவர் என்ன ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணாருன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து ஒரு பெரிய இதெல்லாம் வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் நடந்ததுன்னு வச்சுக்கோமே, இந்த காலகட்டத்தில் நைன்டீன் செவன்ட்டீஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் இந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் அவருக்கு வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறகுது. ஸோ அந்த குழந்தை வளருதுங்க. ஸோ வளர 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 பார்த்தீங்கன்னா அதால் வர ஒரு பிரச்சனைகள் வந்து அவரால் ஃபேஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா மூணாவது கூட ஒரு குழந்தை இருக்குது. முதல் குழந்தையும் மூணாவது குழந்தையும் நல்லா செட்ரேட் ஆகும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாவது குழந்தையோட டார்ச்சர்ஸ் தாங்கவே முடியாது. அது வந்து நிறைய பிரச்சனைகளே அவர் வந்து வாழ்க்கையில் கொண்டாந்து வெளியில் தலை கொட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் கொண்டு வந்து வருதுங்க. தேவையில்லாத சவாசங்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் ஒரு லெவலில் வந்து அந்த குழந்தை வந்து போய் ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரி சூழ்நிலையும் ஏற்பட்டுருதுங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, அது ஜெயிலில் வந்து ஒரு ஸ்லேட் பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்திடுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அவர் ரொம்ப தலை குனிஞ்சி அவர் ரொம்ப இதை பண்ண ஸோ ஒரு கர்மாங்கிறது பாருங்கள், அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகிற வரை அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். கிட்டத்தட்ட வந்து லைஃப் டைமில் மற்ற ரெண்டு குழந்தைகளால் அவர் கஷ்டமே படலை. ஆனால் அந்த ஒரு சின்ன துரோகம், சின்ன விஷயம் எவ்வளோ தூரம் வந்து அவரை வாட்டி வதைச்சதுன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து நாம நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு விஷயம் ஒரு கர்மா பண்ண போகிறோம், நம்ம ஒருத்தருக்கு துரோகம் பண்ண போகிறோம்னா ரொம்ப யோசிங்க. ஒரு உயிரை அடிக்கிறதுனா கூட ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டோம், இன்றைக்கி இவனை ஏமாற்றிட்டேன், எனக்கு காசு வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் திரியிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதோடைய பேக்ராஃப்டில் வந்து அடுத்தது உங்களுக்கு கர்மா வந்து பூம்ராங்காக வந்து அப்படியே வந்து உட்காரும். எப்படி உட்காருன்னா உங்கள் ஒன்று உங்கள் பிள்ளையா வந்து உட்காரும், இல்லை உங்கள் பேரனா உட்காரும். நீங்கள் கஷ்டப்படும் போது அது கஷ்டமாகவே தெரியாது, ஓகேங்களா? ஆனால் உங்கள் குழந்தைகளோ உங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக கண்ணு வந்து ரத்தம் வரும். ஸோ அதனால் யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. கர்மாவில் பூம்ராங்.